வணக்கம் மக்களே. அம்மா வந்து இன்னைக்கு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறேன். என்ன ஊறுகாய் அப்படின்னா தக்காளி ஊறுகாய் செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாம் வீடியோவில் போய். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, கொஞ்சம் லைக்கு போட்டுருங்க. லைக்கை பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், லைக்கு போட்டுருங்க. போட்டுட்டு வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தக்காளி ஒரு கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா அப்படி கல் மாதிரி இருக்கணும் தக்காளி, கொல கொலன்லாம் இருக்கக்கூடாதுல்ல, அப்பதான் நல்லா இருக்கும் ஊறுகாய் செய்யறதுக்கு, கெட்டு போகாமையும் இருக்கும். அருமையாக இருக்குது நல்ல தக்காளி, இப்படி பல பலன்னு கல் மாதிரி இருக்கும். நசுக்குனா நசுங்கக்கூடாது. இதை என்ன பண்ணலாம், இப்போது நம்ம கட் பண்ணிட்டு வேக வச்சுக்கிறோம் தக்காளியை. இது சும்மா பாத்திரத்திலே போட்டு வேக, குக்கரில் கூட தேவையில்லை, தக்காளி சீக்கிரம் வெந்துடும். நல்லா மூடி போட்டு வேக விட்டுறலாம். இதில் நம்ம ஈரமே இல்லாமல் கழுவி தொடச்சி நல்லா நான் 3 தடவை நல்லா கழுவிட்டேன். தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சுத்தமாக அப்படியே காஞ்சிருக்கணும், தண்ணி பசையே இருக்கக்கூடாது. இப்போ தக்காளியை இப்படி கட் பண்ணிக்கிறோம். இந்த நடு இந்த இதை எடுத்துடலாம். இதை அப்படி எடுத்துட்டு இப்படியே எடுத்துடலாம், முழுசாவே வச்சு எடுத்துட்டு நாளாக தண்ணி சாறுலாம் வெளியே போகாத அளவுக்கு இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கிறணும். 4 பீஸாக எல்லாத்தையும் எல்லா தக்காளியும் இதே மாதிரி கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி துண்டெல்லாம் கலந்து கட் பண்ணி இதில் போட்டு வச்சிடணும். நம்ம கடாயில் வேக வச்சுக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இது கூட கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம், அதை நல்லா கிளறி கொடுத்துக்கிறணும். அது ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய், ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு இந்த நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். நல்லெண்ணெய் தான் நல்லா ருசியை கொடுக்கும். இதை நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுறலாம். சிம்லேயே வேக விடுவோம். அதுக்கு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் முதல்ல. அடுத்து புளி எடுத்துக்கிறலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி, நல்லா புது புளியாக எடுத்துக்கிறணும். அப்போ தான் அது கலர் நல்லா கிடைக்கும். ஊறுகாயோட கலர் வந்து நல்லா வரும். இதில் இருக்கிற பட்டை, அந்த ஓடுலாம் இருக்கு இல்லையா, ஓடு, நார், விதை, கொட்டை அதெல்லாம் எடுத்துடணும். அந்த பெரிய புளியங்கொட்டை இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துடணும். எதுவும் இல்லாமல், ஆனால் கொட்டை இல்லாமல் தான் புளி இருக்குது. இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம தக்காளியோட சேர்த்துக்கிறலாம். இப்போது நம்ம தக்காளி 5 நிமிஷம் வெந்துடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த புளி நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த புளியை 100 கிராம் புளியவும் அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு தடவை நல்லா எல்லா பக்கமும் உள்ளே போய் வேகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். மூடி போட்டு வேக விட்டுறலாம். நம்ம வேக வச்ச தக்காளி புளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதோட நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் கிளறி கொடுத்துடலாம். இப்போவே உப்பு போட்டால் நல்லா சார்ந்துரும் உப்பு இல்லையா, அதனால இப்போவே உப்பு போட்டுறது தான் நல்லது.
வேகட்டும். இன்னும் ஒரு நிமிஷம் அந்த உப்பெல்லாம் கரையிற வரைக்கும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நல்லா வெந்து குழஞ்சி இருக்குது, குழைவாக இருக்குது. நம்ம இதில் எதுவும் தண்ணி படாமல் இதை அப்படியே ஆற விட்டுறலாம். அடுத்தது நம்ம இதுக்கு ஒரு இது வறுத்துக்கலாம், பொடி பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் பொடி பண்ணி இதை சேர்க்கறதுக்கு, ஊறுகாயில் சேர்க்கறதுக்கு. அதுக்கு ஒரு இங்கே ஒரு கடாய் எடுத்தாச்சு. கடாயை ஆன் பண்ணி வச்சாச்சு. வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது நல்லா வறுக்கணும். அதோட கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும், வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, வெந்தயம் நல்லா செவந்து வருது. அந்த அளவுக்கு சிம்ல வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சு, வெடிச்சு வெந்தயமும் கடுகும் நல்லா வறுபட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு பொடி பண்ணிக்கிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா பவுடராக அரைச்சிருக்கணும் இதை. வெந்தயமும் கடுகும். அதுக்கு அடுத்து தக்காளியை புளியை வந்து இப்போ நம்ம அதை தனியாக ஆற வச்சு அரைச்சிக்கிடலாம். தக்காளி நல்லா ஆறிடுச்சு, வேக வச்சது. இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடலாம். நல்லா பெரிய ஜாராக இருந்தால் ஒரு தடவை போட்டு அரைச்சிடலாம் மொத்தமாகவே. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைச்சிடலாம். இப்போ இதில் என்ன சேர்க்கணும்னா மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இதில் ஒரு 150 கிராம் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 200 கிராம் சேர்த்துக்கிறேங்க. அதுவும் அது கூட சேர்த்துக்கிறலாம். அடுத்து இதோட வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, கடுகு வெந்தயம் வறுத்து அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் இதோடையே சேர்த்துக்கிறலாம். இதை நல்லா லைட்டாக ஒரு கிளறி விட்டுட்டு உள்ளே எல்லாம் போகிற மாதிரி, இல்லைன்னா மேலேயே அந்த மூடியிலேயே அப்படியே ஒட்டிக்கிறோம் இல்லையா, மேலே போய் அரைக்கும் போது லைட்டாக கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக திரும்ப இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே இருக்கட்டும் ஓரத்தில். நம்ம வந்து இதை வந்து மிக்சிங் பவுல் மாற்றிக்கிறலாம். இப்போது நல்லா ஒரு பவுலில் ஊற்றி வச்சுருவோம். முதல்ல இந்த பவுலில் வந்து ஈரம் எதுவும் இல்லாமல் நம்ம ஊற்றிக்கிறணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஈரப்பசையே இருக்கக்கூடாது, தண்ணியே படக்கூடாது. அது மாதிரி நம்ம இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ தாளிப்பு கொடுத்துருவோம். மறுபடியும் கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வில் இப்போ நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ, நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். 250 கிராம், 1/4 கிலோ அளவுக்கு கடலெண்ணெயை இதில் ஊற்றிக்கிறலாம். நல்லெண்ணெயை எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணால் 2 டீஸ்பூன் கூட போட்டுக்கிறோங்க. அது நல்லா பொரியட்டும். அப்படியே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இதெல்லாம் வந்து அந்த ஊறுகாயில் வந்து கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கு இனிமையாக இருக்கும். அப்படி எல்லாமே உளுந்து இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதுவும் போட்டுக்கிற வேண்டியதுதான். அடுத்தது அது பொரியட்டும். அப்படியே நல்லெண்ணெய்னா இந்த மாதிரி தான் நுரம் வரும். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொரியட்டும் எல்லாம். அதோட கடுகு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு ஒரு 30 பல்லு பூண்டு அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். ஒரு 100 கிராம் இருக்கும். அந்த பூண்டு அப்படியே அதில் இடிச்சிட்டு சேர்த்துருக்கிறேன் நான். அதுவும் நல்லா பொரியட்டும். அப்படியே ஒரு 5-6 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கிறேன், அதுவும் போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கலாம். வாசமாக இருக்கும், சூப்பரான வாசம் கிடைக்கும். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கொதித்த எண்ணெயை அப்படியே எடுத்து நம்ம ஊறுகாயில் ஊற்றிடலாம். கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே ஊற்றினா தான் நல்லா அந்த மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, பச்சை வாசம்லாம் மாறி பச்சை வாசம் இல்லாமல் ஊறுகாய் டேஸ்ட்டு கிடைக்கும். அப்படியே வந்து நல்லா கிளறி கொடுத்துருவோம். உள்ளெல்லாம் போகிற மாதிரி நல்லா கிளறி கொடுத்து இது நல்லா ஆற வச்சு நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் தான் வந்து நமக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறத நல்லா பார்த்துக்கிறோம். எண்ணெய் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் எண்ணெய் நிறையா சேர்க்குறோமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த எண்ணெய் வந்து ஊறுகாயை வந்து வருஷ வருஷ கணக்கில் வச்சுக்கிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். தக்காளி ஊறுகாயை முடிச்சு எடுத்துட்டேன். அம்மா பாட்டில்லையும் போட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஆறிடுச்சு. கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குது, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது தக்காளி ஊறுகாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.